உண்மையிலேயே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா அதை பத்தி சொல்லுவாங்க அப்ப எனக்கு எங்க அப்பா சொல்லும் போது கேட்டேன் ஆனா இப்ப தலைப்புக்காக தான் எனக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது அந்த கா கா கானு ஒரு பாடல் பராசக்தியை வரலனே ரொம்ப ஐயா ரெண்டு பேரும் வேடிக்கை நான் என்னைக்கு பாடி இருக்கேன் கா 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 பாட்டு வருங்க நான் நினைச்சு பாப்பேன் அறிஞர் அவர்கள் என்ன என்ன காய ஒரு கூயில போட்டிருக்கலாம் ஒரு மயில போட்டிருக்கலாம் ஆனா இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய கேவலமான விஷயம் என்ன தெரியுமா மனுஷன் போய் கேளுங்களேன் உனக்கு என்ன பறவை பிடிக்கும்னு எவனுமே காக்காவை சொல்ல மாட்டான் எனக்கு புறாவை பிடிக்கும் ஏன்னா புறாவை உங்க வளர்த்தாரு சோறு போட்டு புறாவை பிடிக்கும் மயிலை பிடிக்கும் கிளியை பிடிக்கும் எல்லாம் பிடிக்கும் பாங்க ஆனால் காக்காவை யாருக்கும் பிடிக்காது ஆனால் அறிவியல் ரீதியான ஒரு உண்மையான விஷயம் என்ன தெரியுமா நாயை விட நன்றியுடையது காக்கான்னு சொல்றாங்கண்ணே நீங்க ஒரு நாள் உணவிட்டால் கூட உங்களை எங்கு பார்த்தாலும் அந்த காக்காக்கு ஞாபகம் வரும்னு சொல்றாங்க அதையும் விட ஒரு படி கூடுதலாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த படத்துல அந்த பாட்டுல காக்காவை வச்சதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா எந்த இடத்துலையும் நீங்க ஒரு காக்காக்கு சாப்பாடு போடுங்களேன் தா மட்டும் சாப்பிடாம தன் இனத்தையே கூட்டிட்டு வந்து சாப்பிடக்கூடிய பறவை காக்கா மட்டும் தான் அதே மாதிரி தாங்க தான் மட்டும் வாழாம தன்னை சார்ந்தவர்களை வாழ வைப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே கிடையாது நான் சில இடங்கள்ல சில நேரங்கள்ல எங்க கணவரை பேசுறதுக்காக கூட்டிட்டு போவேன் கீழே உட்கார வச்சு நான் பேச வேண்டே அப்படி ஒரு கல்யாண வீட்ல வீட்டுல மனுஷன் கூட்டிட்டு போனேன் நான் பண்ண பெரிய பாவமும் அதான் நான் பண்ண பெரிய தப்பும் அதான் கூட்டிட்டு போய் இதே மாதிரி மொதல் வரிசையில ஏன்னா எனக்கு ஒரு நப்பாச நம்ம பேசுறது அந்த மனுஷன் கேக்கட்டுமே அப்படின்னு கூட்டிட்டு போய் முத வரிசையில உட்கார வச்சு அது திருமண வீடு நான் அப்படி மானே தேனே பொன் மானே திருமண வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் புரிச்ச முன்னாடி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் பல அறிவுரைகளை சொல்லிட்டு வாயை மூடி உட்கார்ந்து இருக்காம நானும் வள்ளுவரை பத்தி வாசுகியை பத்தி சொல்லலாம்னு நான் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து விட்டேன் வள்ளுவன் வாசிகி எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க தெரியுமா ஆஹ் வள்ளுவன் போது எப்பவுமே வாசுகி ஒரு செம்பு நிறைய தண்ணியும் பக்கத்துல ஒரு குண்டூசியும் வைப்பாங்களாம் ஒரு நாள் கூட ஏன் வைக்கிறேன்னு வள்ளுவன் கேட்டது இல்லையா எதுக்கு வைக்கிறேன்னு வாசிக்கும் சொன்னது இல்லையா டெய்லி போயிட்டு இருந்தப்ப ஒரு நாள் வள்ளுவன் கேட்டாராம் வாசிக்கு கேட்டாரா ஏன் வள்ளுவ இதே மாதிரி டெய்லி வந்து செம்பு வைக்கிறேன் செம்பு நிறைய தண்ணி வைக்கிறேன் பக்கத்தில் குண்டூசி வைக்கிறேன் ஆனால் ஒரு நாள் கூட நீங்கள் பயன்படுத்துனதே ஏன்னு கேட்டப்போ வள்ளுவன் ரொம்ப அழகாக சொன்னாரா நீ எனக்கு சாதம் பரிமாறும்போது ஏதாவது ஒன்று ரெண்டு பருக்க சிதறி கீழே விழுந்துரும் அந்த குண்டூசியால் அதை குத்தி பக்கத்தில் இருக்க செம்புல இருக்க தண்ணியில் அலசிட்டு சாப்பிடலாம் நினைப்பே வாசுகி ஆனால் ஒரு நாள் கூட ஒரு பருக்கை கூட கீழே சிந்தாமல் எனக்கு பரிமாறிய தாய் நீ அப்படின்னு ரொம்ப அருமையாக பாராட்டினாருன்னு சொல்லிட்டு நான் என் வாய மூடி இருக்கணும் அதுக்கப்புறம் தானே சனி தாண்டவம் ஆடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க தெரியுமா ஒரு நாள் வாசுகி கேணியில தண்ணி அரைச்சிட்டு இருந்தாங்களாம் வாசல்ல வள்ளுவன் வாசுகி வாசுகின்னு கூப்பிட்டாங்களாம் உடனே அந்த அம்மா அப்படியே கைத்த போட்டுட்டு வெளியில போய் என்னங்கன்னு கேட்டுட்டு திரும்பி வந்து பார்க்கும் அந்த வாளி அப்படியே நின்னுச்சாங்க அப்படின்னு நான் சொன்னேன் கீழே உட்காந்த என் பைத்தியம் இதை யோசிச்சிருந்துருக்கு இப்படியும் டெஸ்ட் பண்ணலாமா பண்ணிடுவோம்

என்னங்க என்னங்கன்னு ஒன்னும் இல்ல சும்மா தான் கூப்பிட்டேன் வா போய் பாப்போம்னு தோல் மேல அப்படியே கை போட்டு மெதுவா வந்தாரு வந்து எட்டி பார்த்தாரு வாளி கயிறு எல்லாம் உள்ள கடந்துச்சு எட்டி பார்த்துட்டு என்னையும் பார்த்து என்ன நானு என்னடா லூசு பேல என்ன என்ன நிக்கல எது நிக்கல வாளி நிக்கல கடுப்பாயிட்ட அப்பதான் சொன்னேன் நீ நான் நான் முக்கியம் நீ நீ முதல்ல வள்ளுவடா இருக்கணும் ரொம்ப ஒழுங்கா இருந்தா மட்டும்தான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் அன்னைக்கு தூக்கம் மிதச்சதுதான் இன்ன வரைக்கும் வாயா வரைக்காம குடும்பம் நடத்திட்டு இருக்காரு நெடுவர் நீங்க நினைக்கிற மாதிரி குடும்பங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடையாதுங்க ஒரு சாதாரண குடும்பத்திலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு கழகம் ஒரு மிக பெரிய கழகம் அதுல இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா தலைவர் கலைஞர் அவர்கள் உடன் பிறப்பேனு கூப்பிட்டது மட்டும் கிடையாதுங்க உயிரினும் மேலான உடன் சொன்னார்ல தன் உயிரை தாண்டிய உடன்பிறப்பு நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ் அறந்தாங்கி நிஷா அவர்கள் களத்துக்கு வருகிறார் பூஜைக்கு வந்த மலரேவா தம்பி இதுக்கு இதுக்கு இரநூத்தம்பது ரூபாப்பா ஜிபே என்னவா இந்த ஹாய் சொல்றதுக்கு ஒரு அக்காவா எனக்கு பெரியப்பா மாதிரி இருக்கீங்க ஒரு மனசாட்சி ஐயா என் வேற போல முதல்ல பெண்கள்லாம் நல்ல ஒரு முறை கை தட்டுங்களேன் நிறைய கூட்டமா இருக்கீங்க முன்னாடி இருக்கிறவங்க எப்பவுமே தட்டிதான் ஆகணும் இல்லன்னா இறங்கி போய் நான் ஒவ்வொரு ஆளா விசாரிப்பேன் ஏன் தட்டலன்னு அதனால வேற வழி இல்லாம இந்த கருவாச்சி பாக்குறாங்களேன்னு தட்டி வைப்பாங்க

ஐந்து முறை முதல்வராகி நலத்திட்ட உதவிகளுக்காக கையெழுத்து அவர் பேனா அறுபது ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக கையெழுத்திட்டது அவர் பேனா கடைசி மூச்சு வரை கிட்டத்தட்ட இரண்டு லட்ச பக்கங்கள் எழுதி குவித்தது அவர் பேனா அவரை கலைஞர் என்பேனா இல்லை கடவுள் என்பேனா நடுவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நிலைத்த புகழுக்கு காரணம் இலக்கிய வானமேன்னு பேச வந்திருக்கோங்க சரி நல்ல மேடை நல்ல தலைப்பு நல்ல மக்கள் நாங்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் சில பேர் வந்து இப்போ பாராட்டிட்டு போவாங்க ஆனா நம்ம இன்னும் உயரத்துக்கே போகல ஆனா நம்மள உயரத்துக்கு போன மாதிரி நினைச்சு என்னைக்குமே எங்க அண்ணன் மாசு அவர்கள் எந்த மேடை ஏறினாலும் மனதார எங்களை பாராட்டக்கூடிய அந்த எண்ணம் இருக்குல்ல அது நாங்க மேடையில இருந்தாலும் சரி இல்லை என்னைக்குமே பாராட்டக்கூடிய அந்த மனம் என்னைக்குமே அவர் ரொம்ப நல்லா அவ்வளவு ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர் அதுல என்னைய பாராட்டுறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஆச்சரிய முதல்ல சொன்னாரு எங்க அண்ணே அண்ணே உங்களை தேடிட்டு இருந்தேன் அந்த விஷயத்தை நானே நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க எனக்கு வேற அறை கொடுத்துருந்தீங்கல்லண்ணா அங்கே கிளம்பி கீழே வந்தேன் இங்கே அந்த பசுபதி டிரைவர் உங்கள் டிரைவர் தானே அண்ணே என்னைய கூப்பிடுறதுக்கு அப்படி அவங்கள எனக்கு பிடிக்கும் நான் சொல்லிட்டேன் தம்பி இப்ப பார்த்துக்க பேசி முடிச்சோன்னா மேக்கப் கலைஞ்சிரும் அவன் ரொம்ப ஆசைப்படுறான் தம்பி கூப்பிட்டான்ட்டு ஏ தம்பி இருடி கார்ல ஏறி உட்காந்தோன்னு அவ்வளவு ஸ்பீடுண்ணே நான் பயந்துட்டேன் ஏன்டா போறேனே அண்ணன் மாச அண்ணன் அவர்கள் வந்துட்டு வந்துட்டிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கும் போல அக்கா அண்ணன் வர்றதுக்குள்ளே நம்ம போகணும் தம்பி இப்படி போனீனா நான் போயிருவேன் போல இருக்கு கொஞ்சம் மெதுவா போடா அண்ணே அட உண்மையே காந்திமதி வாய்ஸ் வருது அட ஒரு ஓட்டுநர் கூட அவ்வளவு அருமையா அவ்வளவு அண்ணே வந்துるவாங்க அக்கா வாங்க அக்கா வாங்க அண்ணா அவ்வளவு ஸ்பீடா கூட்டி வந்து விட்டானே காரை விட்டு இறங்கி நான் மேடைக்கு ஓடி வர அந்த இடத்துல ஒரு பையன் டக்குன்னு என்ன ஸ்டாப் பண்ணான்டா என்ன коре பயம் ஏன் எங்க அண்ணே ஏரியா பசங்கள கண்டுச்சு என்ன என்ன கேட்டா சிலிண்டர் யார் ஊரா இருந்தா நான் வேற மாதிரி பேசி இருப்பேன் என்ன அழகா இருந்தா என்ன வேணாலும் கேப்பீங்களா அம்மா இந்த மாதிரி பேசுறே உனக்கு மனசாட்சி இல்ல அண்ணே கொஞ்சம் அழகா இருந்தது ஒரு தப்பானே அந்த பையன் வேவேமா வந்து ஸ்டாப் பண்ணான் பாருங்க நான் கேட்டேன் ஏண்டி தங்கோன்னு நடந்தா போறீங்கன்னு கேட்டான் சரி இல்லடா ஊர்ல இருந்து அக்கா காலையில காலைல கெடாவை அறுத்த கையோட கிளம்பி வந்தது ஒரு சாப்பிட கூட இல்லடா நானு ரெண்டரை மணிக்கு அதை பக்ரீத்த கொண்டாட்டி ரெண்டரை மணிக்கு பிளைட்டு போட்டு நமக்காக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற நிஷா அவர்களுக்கு பெரிய கைத்தட்டு கொடுப்பாங்க இல்ல உண்மையிலேயே அண்ணன் சொன்ன மாதிரிதான் அண்ணன் தேடி கொடுத்துட்டா அது என்ன எந்த மாற்று கருத்தும் கிடையாது அடுத்த நிமிடம் ஓடி வரும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குனே பணத்துக்காக ஓடி வருவதற்கு மத்தியில் மக்களுடைய உதவிக்காக ஓடி வரக்கூடிய அண்ணன் மாச அவர்கள் கூப்பிட்டா நாம ஓடி வராம வேற யாரும் ஓடி வருவா நானும் சொன்னேன் இல்லவா தம்பி அக்கா ஊர்ல இருந்து பிளைட்ல வந்தேன் இங்க இருந்து தம்பியோட கார்ல வந்தேன் மேடைக்கு நடந்து தாண்டா போகணும்னு உண்மையிலேயே நடந்துதான் போறீங்களான்னு கேட்டான் ஏண்டான்னு

அப்படி எல்லாம் கிடையாதுன்னு நல்ல மக்கள் ஏன்னா உடனே எல்லா பெண்களையும் பார்த்தேன் பயங்கரமா என்ன வரவேற்காங்க அதுல ஒரு கலம் என்ன கூட்டிட்டே இருந்தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது நல்லா ரசிக்கிறாங்க இந்த ஏரியால சில ஊர்ல ரசிக்கவே அன்னைக்கெல்லாம் எங்க ஊர் பக்கம் நானும் அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கேன் சகோதரி பேசி யாருமே கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க ஏ குருந்தாடி போடுவேன் உண்மை அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் இப்ப நம்ம பேசும் போதெல்லாம் உங்களுக்கு சூப் இந்த மாதிரி விஷயம் வருது இல்ல ஆனா வெங்கடேசன்ன சூப்பு கொடுத்த ஒரு மேடம் இந்த மேடம் தானே டாப்புனே அதுக்கு எவ்வளவு ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் பாத்துக்கங்க நானே டயட்ல இருக்கேன் இன்னைக்கு நான் சாப்பிட்டே எல்லாம் எல்லா ஊர்களிலயும் இந்த மாதிரி காபி டீ தான அப்படியே பசுபதி என்னைய முடி என்னைய முடிக்காம நீ எடுத்து விட்டு போக மாட்டியா அண்ணே போகும்போது வேற ஆளோட அழைச்சு வைக்கிற இல்ல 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 அவருதான் உன்னை கூட்டு போறதா இருக்கேன் நான் கூட விருகம் பாக்க வரைக்கும் நம்பிய கூட்டிட்டு போய் விட்டுலான்னு பார்த்தேன் எங்க தாத்தா பட்டியெல்லாம் பரம பரம காமிச்சான்ட்டேன்

வீட்டுக்கு போனா எங்க மொண்டாட்டி விளக்க மாத்தால அடிக்கிறா கொடுத்த மூவாயிரத்தி இருநூத்தி கணக்கு பண்ணி கொடுத்துருக்காம பாரு கொடுத்த மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத குடுத்துருத்தான் அந்த மாதிரி எல்லாம் பல ஊர்ல மாட்டிக்கிட்டு வந்தாலும் உண்மையிலேயே நல்ல ரசிகர்கள் அது குறிப்பாக எங்கெல்லாம் பெண்கள் வந்து இவ்வளவு கூட்டமா உட்கார்றாங்களோ பெண்கள் எங்க வந்து இவ்வளவு ரசிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி சத்தியமா சக்சஸ்ங்க அவ்வளவு ரசிக்கிறாங்க பெண்கள் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா நாங்க மட்டும்தான் எது நடந்தாலும் ஜாலியா சந்தோஷமா சிரிப்போம் அதையும் தாண்டி பெண்கள் ரொம்ப புத்திசாலினு

ஆ சம்பந்தமே இல்லாம ஏன்டா நைட் ஒன்றரை மணிக்கு சூட்கேஸை கேஸ் திறந்து வச்சு உட்காந்துருக்க நம்மளுக்கு எதுக்கு வித்தியாசம் இதெல்லாம் பண்ண வேண்டிய ஆளு இருக்கு அன்னைக்கு ஒருத்தன் ஃபுல்லா தண்ணிய போட்டு ஒய்ப்பு போன் பண்ணிருக்கான் திடீர்னு நம்ம கார்ல ஸ்டேரிங்க காண முடி கீரை காணோம் முன்னாடி கே லைட்ட காணோன்றிருக்கான் நம்ம பெருசா சொல்லுது பின் சீட்ல உட்கார்ந்திருக்கடா முன் சீட்ல வந்து பாறா வீணா போறவடா நடுவர் அவர்களே எங்களுடைய அணில அக்கா சங்கீதா அக்கா பேசும்போது உங்களை பார்த்து ஒரு பாட்டு கிண்டல் பண்ணாங்கல்ல உண்மையிலேயே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா அதை பத்தி சொல்லுவாங்க அப்ப எனக்கு எங்க அப்பா சொல்லும் போது கேட்டேன் ஆனா இப்ப தலைப்புக்காக தான் எனக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது அந்த கா கா கான்னு ஒரு பாடல் பராசக்தியில வரும்ல ரொம்ப ஐயா ரெண்டு பேரும் வேடிக்கை பாக்கலாம் நான் என்னைக்கு பாடி இருக்கேன் காக்கா பாட்டு வருங்க நான் நினைச்சு பாப்பேன் ஏன் ஒரு முத்தமிழ் அறிஞரவர்கள் என்ன என்ன காய ஒரு கூயில போட்டிருக்கலாம் ஒரு மயில போட்டிருக்கலாம் ஆனா இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய கேவலமான விஷயம் என்ன தெரியுமா மனுஷன் போய் கேளுங்களேன் உனக்கு என்ன பறவை பிடிக்கும்னு எவனுமே காக்காவை சொல்ல மாட்டான் எனக்கு புறாவை பிடிக்கும் ஏன்னா புறா உங்க வீதா வளர்த்தாரு சோறு போட்டு புறாவ பிடிக்கும் மயில பிடிக்கும் கிளியை பிடிக்கும் எல்லாம் பிடிக்கும் பாங்க ஆனா காக்காவை யாருக்கும் பிடிக்காது ஆனால் அறிவியல் ரீதியான ஒரு உண்மையான விஷயம் என்ன தெரியுமா நாயை விட நன்றி காக்கான்னு சொல்றாங்க நீங்க ஒரு நாள் உணவிட்டால் கூட உங்களை எங்கு பார்த்தாலும் அந்த காக்காக்கு ஞாபகம் வரும்னு சொல்றாங்க அதையும் விட ஒரு படி கூடுதலாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த படத்துல அந்த பாட்டுல காக்காவை வச்சதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா எந்த இடத்துலயும் நீங்க ஒரு காக்காக்கு சாப்பாடு போடுங்களேன் தா மட்டும் சாப்பிடாம தன் இனத்தையே கூட்டிட்டு வந்து சாப்பிடக்கூடிய பறவை காக்கா மட்டும் தான் அதே மாதிரி தாங்க தா மட்டும் வாழாம தன்னை சார்ந்தவர்களை வாழ வைப்பதில் திராவிட முன்னேற்ற

எல்லாரும் ஒன்னா இருக்கும் இனிமே ஒன்னாவே இருப்போம் உடனே எஸ் எஸ் ஆர் சொல்லுவாரு அடுத்த வாரம் அடுத்த வாரம் பிச்சைக்காரர்களுடைய மறுவாழ்வுக்காக நிதி திரட்ட போறேன் அப்படின்னு சொல்லுவாருங்க உடனே அதுக்கு நீதிபதியா இருந்து சொல்லுவாரு இதுமா அந்த பிச்சைக்காரர் கூட்டத்தில் போய் சேர போறேன்னு அதுக்கு ரொம்ப அழகா வசனம் வச்சிருப்பாங்க யாரும் இல்லாத பொழுது எனக்கு அங்கீகாரம் கொடுத்து என்னை ஆதரித்தது பிச்சைக்காரர்கள் தான் அவர்களை நான் கடைசி வரையில் நினைவு நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவார் அது வெறும் வசனத்தோட முடிக்கலைங்க தலைவர் அவர்கள் முதல் முதல்வராகி பல திட்டங்கள் போட்டப்போ பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு திட்டத்தையும் கொண்டு வந்தது நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் தான் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா எழுதுவது ஒண்ணு பேசுவது ஒண்ணு வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வருவது ஒண்ணு இல்லாம எல்லாத்தையும் செயல்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் தானங்க அதுல பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமாங்க இப்ப நாங்களாம் வீட்டுல இருக்கோம்ல இப்ப நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் அந்த விஷயத்தை காவல்துறை இல்லனே காவல்துறை நண்பர்கள் போன வாரம் வீட்டுக்கு வந்தாங்க ஒரு தடவை என் வீட்டுக்கார அரெஸ்ட் பண்றதுக்காக சரி சத்தியமா அந்த மனுஷன் மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது யார் உங்க வீட்டுக்காரர் தானே பக்கத்து வீட்டுக்காரா உலகத்துலயே உங்க வீட்டுக்கார மாதிரி தங்கமான மனுஷன் கிடையாதுமா உன்னையே கல்யாணம் பண்ணியிருக்கார ஏய் எனக்கு என்ன குறைச்சல் நான் இவ்வளவு அக்கா நீங்க நினைக்கிற மாதிரி என்னை யாருமே கட்டாம அந்த மனுஷன் கட்டன மாதிரி பாக்காதீங்க கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அவன் பொண்ணு பார்க்க வரல இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க ஆனா ஒண்ணு மட்டும் நடந்துச்சு நீ அதை சொல்லிடுறேன் சமீபத்துல சத்தியமா நடந்துச்சு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருந்தேன் ஒன்றரை மணி இருக்கும் எனக்கு ஒரு போன் வந்துச்சு சரி நான் ஒன்றரை மணிக்கு போன் சத்தியமா பயந்தேன் ஏன்னா மச்சா இருக்காங்க வீட்டுல பயமா இருந்துச்சு சரி ஒன்றரை மணிக்கு நமக்கு போன் அடிக்குது என்ன கைகாலாம் நடுங்கி போய் அந்த போன் எடுத்து ஹலோன்னு ஆப்போசிட்ல ஒருத்தன் சாரி சாருன்னு வச்சுட்டான் சாரி சாரா அவன் என்னையா ஆம்பல் நினைச்சு வச்சுட்டான் நான் விடுவேனா திரும்பி போன் அடிச்சு நான் பொம்பளைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணனும் ராத்திரி ஒன்றரை மணிக்கு திரும்பி அவனுக்கு போன் அடிச்சு ஹலோன்னு திரும்பி அவன் சாரி சார்னு வச்சுட்டான் எனக்கு கடுப்பு சம கடுப்பு நாமளே போன் பண்ணி அவட சொல்லுவோம் நம்ம லேடிஸ் அப்படினு சொல்லிட்டு திரும்ப நான் கால் பண்ணி அவன் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசுனே ஹலோ யோ என்ன ஹலோ ஹலோ ராத்திரி 1:30 மணிக்கு போன் பண்றா நீ பாடா கட் பண்ற

கரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி இலட்சுமி கோபியா வருது. அம்மா கோபியை பத்தி தப்பா பேசுற. அடையா நீ வேற. அவர்தான் தாத்தா ஐயா அப்பா வானார். சரியில்லை네. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்காரர் நைட் நைட் தூங்காமலே சுத்திக்கிட்டே இருக்காரு. வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சான்னு விருவிருன்னு கூடி போய் டாக்டர் கிட்டேன் டாக்டர் 15 நாளா ராத்திரி எந்திரிச்சு உட்கார்ந்துக்குறான். வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சா டாக்டர்னு கேட்டேன். வீட்டுக்கு யாரோமா வந்திருக்கா? என் தங்கச்சி அவள அனுப்பு அவன் தூங்கிரான்.

ஏன்னா நான் கொடுத்தேன் குடும்பத்தோட எங்க மாமியார் வந்துச்சு ஏ அப்பா அக்கா கேட்டாங்க உண்மையிலேயே மாமியார் நல்லா இருக்காங்களான்னு வச்சிருக்கேங்க பத்திரமா என்னைக்கு கிட்னி விலை ஏறுதோ அன்னைக்கு கழட்டிடுவேன் அன் மாசம் பாக்குறாரு இனி மாமியாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் வந்து நிப்பேன்னு அண்ண எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி எங்க மாமா வந்து பொண்ணு பாக்கலனே எங்க மாமியார் மாமனார் அப்படிலாம் பேசாதீங்க திடீர்னு ஒரு நாள் தனியா என்ன பாக்குறதுக்காக வந்தார் சரி நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்னுகிட்டு இருந்தேன் நான் நைட்டி போட்டா எப்படி இருப்பேன்னு வேணா பிக் பாஸ்ல போய் பாத்துட்டு வாங்க அந்த கருமத்தை அந்த எழுபத்தி நாள் அவன் செத்த பாடு எழுபத்தி நாள் பிக் பாஸ் வீட்டுல இருந்தேன் சார் வெளியில வந்த உடனே எங்க ஃபர்ஸ்ட் போன் பண்ணேன் ஓட்டு போட்டியான் ஓட்டு போட்டேன் நீ ஓட்டு போட்டா நான் எப்படி நான் வெளியில வந்தேன் நீ வெளியில வரணும்னு வேற ஆளுக்கு ஓட்டு போட்டேன் அவர் சமீபத்தாக்கு போட்டா அப்படியே கேட்டேன் நைட்டியை போட்டுக்கிட்டா உள்ள சுத்திக்கிட்டு திரிகிற அப்படின்னு நான் வாசல்ல நைட்டி போட்டு வாத்தி நின்னு எங்க வீட்டுக்கார அங்க தூரமா வந்தாருல்ல நான் அவரை பாக்கல எங்க அப்பா எங்க அம்மா சொன்னாங்க அறிவு கட்ட எருமா மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள ஓடி வந்தாங்க நான் வெக்கப்பட்டு வீட்டுக்குள்ள ஓடிட்டு அவரு துக்கப்பட்டு வீட்டை விட்டே அன்னைக்கு உங்க வீட்டு எருப்பிச்சிட்டு ஓடிச்சு அந்த மாதிரி பேசாதீங்க குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க ஆனா வாழ்க்கையில எது தெரியுமா மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் நாங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த மேடைகள்ல பட்டிமன்ற மேடைகள்ல அண்ணன் கொடுக்கிற மேடைகள்ல பேசிக்கிட்டு இருக்கோங்க குடும்பம் வேறு கட்சி வேறுன்னு பார்க்காம கட்சியவே தன்னுடைய குடும்பமாக பார்க்கக்கூடிய ஒரே கழகம் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தாங்க என்னைக்குமே அந்த ஒற்றுமை இருக்குல்ல அதுதான் இந்த உலகத்துல மிகப்பெரிய வலிமையான ஒரு விஷயம் அதெல்லாம் நடுவர் அவர்களே என்ன பொறுத்த வரைக்கும்

நம்ம பேசுறத அந்த மனுஷன் கேட்கட்டுமே அப்படின்னு கூட்டிட்டு போய் முதல் வரிசையில உட்கார வச்சு அது திருமண வீடுமே நான் அப்படி மானே தேனே பொன்மானே திருமண வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் புரிச்ச முன்னாடி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் பல அறிவுரைகளை சொல்லிட்டு வாயை வாய முடிஞ்சு இருக்காம நானும் வள்ளுவரை பத்தி வாசுகியை பத்தி சொல்லலாம்னு நான் ஒரு விஷயத்தை அப்படி எடுத்து விட்டேன் வள்ளுவன் வாசுகி எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க தெரியுமா வள்ளுவன் சாப்பிடும் போது எப்பவுமே வாசுகி ஒரு செம்பு நிறைய தண்ணியும் பக்கத்துல ஒரு குண்டூசியும் வைப்பாங்களாம் ஒரு நாள் கூட ஏன் வைக்கிறேன்னு வள்ளுவன் கேட்டது இல்லையா எதுக்கு வைக்கிறேன்னு வாசிக்கும் சொன்னது இல்லையா இதே மாதிரி டெய்லி போயிட்டு இருந்தப்ப ஒரு நாள் வள்ளுவன் கேட்டாராம் வாசிக்கு கேட்டாலாம்

அவங்க ரெண்டு பேரும் எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க தெரியுமா ஒரு நாள் வாசுகி கேணியில தண்ணி அரைச்சிட்டு இருந்தாங்களாம் வாசல்ல வள்ளுவன் வாசுகி வாசுகின்னு கூப்பிட்டாங்களாம் உடனே அந்த அம்மா அப்படியே கைத்த போட்டுட்டு வெளியில போய் என்னங்கன்னு கேட்டுட்டு திரும்பி வந்து பார்க்கும் அந்த வாளி அப்படியே நின்னுச்சாங்க அப்படின்னு நான் சொன்னேன் கீழே உட்காந்த என் பைத்தியம் இதை யோசிச்சிருந்துருக்கு இப்படியும் டெஸ்ட் பண்ணலாமா

என்னங்க என்னங்க வா போய் பாப்போம்னு தோல்மில அப்படியே கை போட்டு மெதுவா வந்தாரு வந்து எட்டி பார்த்தாரு வாலி கயிறு எல்லாம் உள்ள கடந்துச்சு எட்டி பார்த்துட்டு என்னையும் பார்த்து என்ன நான் என்னடா லூசு பேல என்ன என்ன நிக்கல எது நிக்கல வாலி நிக்கல கடுப்பாயிட்ட அப்பதான் சொன்னேன் கூற கூப்பிடுற நீ இருக்கணும் நீ ரொம்ப ஒழுங்கா இருந்தா குடும்பம் தூக்கிப்பாடு குடும்பம் நடத்திட்டு இருக்காரு நடுவர் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியா கிடையாதுங்க ஒரு சாதாரண குடும்பத்திலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு கழகம் ஒரு மிகப்பெரிய கழகம் அதுல இதுவரைக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா தலைவர் கலைஞர் அவர்கள் உடன்பிறப்பது மட்டும் கிடையாதுங்க உயிரினும் மேலான உடன்பிறப்பே சொன்னார்ல தன் உயிரை தாண்டிய உடன்பிறப்பு கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காங்க அரசியல்ல எனக்கு ஏதாவது ஒரு தொய்வு ஏற்படும் போது நான் என்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய இடம்தான் இலக்கியம் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரே காரணத்தை நீங்களும் தீர்ப்பாக தருவீர்கள் என்று சொல்லி உண்மையிலேயே இதுவரை நாங்கள் பார்த்த கூட்டத்தில் இது ஒரு மிகச்சிறந்த கூட்டம் மிகச்சிறந்த ரசிகர்கள் அதற்கு வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமை அருமை